S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த வீடியோ பதிவில் செம அழகில் சூப்பர் குவாலிட்டி இரண்டு ஜெர்சி மாடுகளுக்கான விற்பனை பதிவு நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ரெண்டுமே நல்ல தரத்தில் நல்ல குவாலிட்டியில் இருக்கக்கூடிய மாடுகள் தான். ஒவ்வொரு மாட்டுக்கான டீட்டெயிலை நம்ம தனித்தனியாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா முடிஞ்ச அளவுக்கு உங்கள் நண்பர்களுக்கு வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நான் பார்த்தோம்னா, இது ஒரு மொட்டை டைப்பில் அழகிய ஜெர்சி மாடுங்க. நல்ல ப்ரீட் ஜெர்சி மாடு, ரெட்டின் ஜெர்சி மாடுங்க. கலர் கிடைக்கிறது ரொம்ப அரிது. இந்த மாட்டோட முகலட்சணம் பாருங்க, வேற லெவலில் இருக்க. ஒரு ஜெர்சி மாடுனா இப்படி தான் இருக்கணும்னு சொல்கிற அளவுக்கு இருக்குங்க. இந்த மாட்டை வந்து சிந்தாமணி ரக ஜெர்சி அப்படின்னு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல குவாலிட்டி, நல்ல நீட்டு போக்கு, அகலம், நல்ல உடல் அமைப்பில் மாடு விற்பனைக்காக இருக்குது. மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா பத்து நாள் வரைக்கும் டெலிவரிக்கு டைம் இருக்குது. மாடு வந்து ஒன்பது மாதம் சினையாக இருக்கக்கூடிய மாடு தாங்க. நல்லா இருக்குது மாடு பார்க்க. மாட்டோட கறவை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு பதினைந்து லிட்டர் வரையிலும் இந்த தலைச்சனுக்கே கறவை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாட்டோட ஈத்தை பொறுத்த அளவில் தலைச்ச மாடு. மாட்டோட பல் பார்த்தோம்னா நாலு பல்லுக்கு தலை ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடுங்க. நல்ல காம்பு இடைவெளியோட நல்லா ஈத்து மாட்டுக்கு இருக்கிற அளவு காம்பு அமைப்பு இருக்குங்க. நல்லா போன ஈத்து கறந்த மாதிரியே இருக்கு பாருங்க மாட்டோட காம்பு அமைப்பு. ஆனாலும் மாடு தலைச்சங்கடாரி தான். நல்ல குவாலிட்டியாக இருக்குது பார்க்கறதுக்கு. டெஃபினட்டாக பதினைந்து லிட்டர் கறவை வரும் அப்படின்னு சொல்கிறாரு. ஒரு ரெண்டு ஒரு லிட்டர் முன்ன பின்ன வந்தாலுமே மாடு இளம்பொருளாக இருக்குது. நல்ல முகலட்சணத்தில் இருக்குது. குட்டை மூஞ்சி, குழி நேர்த்தில அழகிய உடலமைப்பில் மாடு விற்பனைக்கு இருக்குங்க. இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா கரூர் மாவட்டம் புலியூர் அடுத்த குளத்துப்பாளையம் அப்படின்ற கிராமத்தில் அம்சா டெய்ரி ஃபார்ம் என்ற பண்ணையில் நண்பர் சதீஷ் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்காக வந்திருக்கு. தமிழ்நாடு முழுவதும் வாகன வசதி இருக்குது. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தந்துடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. மாட்டுக்கான விற்பனை விலை ரூபாய் எழுபத்தி ரெண்டாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இதுதான் முதல் மாட்டோட டீட்டெயில். இரண்டாவது மாட்டோட டீட்டெயிலை பார்க்கலாம் வாங்க. இந்த மாட்டை பொறுத்த அளவில் இது ஒரு அழகிய சிந்து கிராஸ் மாடுங்க. மாட்டோட முகம் காட்டலனாலும் உடல் அமைப்பு எப்படி இருக்கு பாருங்க. சும்மா நறுக்குன்னு இருக்கு மாட்டோட முகலட்சணமும் உடல் அமைப்பும். சூப்பரான மாடுங்க. இந்த மாட்டோட ஈத்தை பொறுத்த அளவில் இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு. நல்ல நீட்டு போக்கு, நல்ல குவாலிட்டியான மாடுங்க. அழகாக இருக்கு மாடு பார்க்க. சூப்பரான குவாலிட்டி மாடு. நல்ல பேக் ஃபைட்டு, நல்ல பாடி அமைப்போடு இருக்கக்கூடிய மாடு. இந்த மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு நான் பார்த்தோம்னா ஒன்பது மாதம் சினையாக இருக்கு. மாடு கண்ணு என பத்து நாள் டைம் பிடிக்கும். பதினைந்து லிட்டர் கறவை கேரண்டியோட மாட்டை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்றாருங்க.
நல்ல குவாலிட்டி, முகலட்சணம் சும்மா தாறு மாறாக இருக்கு. நல்ல நீட்டு போக்கு, நல்ல உயரத்தில் இருக்கக்கூடிய மாடு. குணாதிசயம் அற்புதமாக இருக்குது மாட்டுக்கு. நீங்கள் செக் பண்ணி வந்து பார்த்து செக் பண்ணி கூட மாட்டை எடுத்துக்கலாம். நல்ல மாடாக இருக்குங்க. நல்ல ஃபேட்டஸ்னு வரும் ரெண்டு மாடுமே. கிளைமேட் நல்லா தாங்குங்க. இப்போ அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் வெயில் நாட்கள் தான், கிளைமேட் மாறிட்டே வருது. அப்படி இருக்கக்கூடிய நாட்களுக்கு இந்த மாதிரியான மாடுகள் தான் நல்லாவே செட் ஆகும். காம்பு இடைவெளி மாட்டுக்கு நல்லா இருக்குது. நாலு காம்பும் சுத்தமாக இருக்குது. நாலு காம்பு நல்லா பால் வருதுங்க. அடித்து பார்த்தா மாடு எடுத்துன்னு வந்தோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு மாட்டின் உரிமையாளர். நல்ல நீட்டு போக்கான மாடாக இருக்குது. ஜோடி மாடுகளும் சுழி சுத்தத்தோடு விற்பனைக்காக இருக்குது. தமிழ்நாட்டில் எந்த இடத்துல மாட்டை கேட்டாலும் டெலிவரி பண்ணி தந்துடலாம் அப்படின்னு சொல்கிறாருங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை ரூபாய் அறுபத்தொம்போதாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. சிந்து கிராஸில் வரக்கூடிய மாடு நல்லா இருக்குது பார்க்கறதுக்கு மாடு. நேரில் போய் பார்த்து நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில் அனைத்தையும் நீங்கள் செக் பண்ணி மாட்டை எடுத்துக்கலாம். கரூர் மாவட்டம் புலியூர் அடுத்த குளத்துப்பாளையம் அப்படின்ற கிராமத்தில் அம்சா டெய்ரி ஃபார்ம் என்ற பண்ணையில் விற்பனைக்காக இருக்குது. இன்னொரு விஷயம், இடைத்தரகர் யாரும் கிடையாது. ஐயாயிரம் பத்தாயிரம்னு ஏமாற வேணாம். மாடு முப்பது லிட்டரு கறக்கும் நாற்பது லிட்டரு கறக்கும்லாம் கதை விடல. பதினைந்து லிட்டர் கறவை வரக்கூடிய மாடு பத்து நாளைக்கு டெலிவரி டைம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாடு சேலத்தில் இருந்ததுன்னா ஐம்பது லிட்டரு கறவை வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டு மாடு சேர்ந்து ஒரு ஜெர்சி மாட்டை பார்த்தா இருபத்தஞ்சு லிட்டரு கறவை, ஒரு ஹெச்எஃப் மாட்டை காட்டினா முப்பது லிட்டரு கறவைன்னு அடிச்சு விட்றாங்க. அந்த மாதிரிலாம் இல்லை, சொல்லக்கூடிய கறவை ஹண்ட்ரட் பர்சன்ட் கறக்கும் அப்படின்னு ஆணித்தனமாக சொல்கிறாருங்க மாட்டின் உரிமையாளர். நன்றி.